ஹாய் மக்களே, welcome back to channel. இன்னைக்கு நம்ம சேனலில் கைஸ் டோரேமான்லேருந்து ஒரு கேம் நம்ம ரோப்ளாக்ஸில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மோட்டு பட்லு வந்து ஆபின்னு ஒரு கேம் ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் லிங்க் இருக்கும், நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், அதுலேயும் இருக்கும். அதை பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ். வாய்ஸ் கொஞ்சம் மாறிடுக்கு, என்ன லைட்டாக தொண்டை சரியில்லை கைஸ். ஓகே, இப்போ நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம் கைஸ். கேமுக்குள்ளே வந்தோடனே டோரேமான் வாயை பொளந்துக்கிட்டு இருக்கான் கைஸ். பல்லு இல்லை கைஸ் டோரேமானுக்கு. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, டோரேமான் தோராயக்கி தின்ற மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஓகே, எல்லாத்துலேயும் தின்னுக்கிட்டு இருக்கான். தின்னி முட்டை கைஸ், தின்னு தின்னே குண்டாயிட்டான். எந்த பூனையாச்சும் இவ்வளோ குண்டா இருந்து பார்த்துருப்பீங்க, ஆனால் நம்ம டோரேமான் மாதிரி இருந்து பார்த்துருக்கோம். ஓகே, முதல்ல டோரேமான் இது ஏடுவானா, அவன் பறந்து போயிடுவான் மேலே. ஓகே, டோரேமானோட தம்பி அந்த ஒரு சீனில் வந்து கலர் பண்ணுற மாதிரி வரும், அந்த இது நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடுவோம். டெய்லி மறக்காமல் நம்ம ஃப்ரீ ஃபயர் லைவும் போகிறோம், அதனால் மறக்காமல் அதையும் பாருங்கள். ஜம்ப்பு ஜம்ப்பு கைஸ், யோ ஜோ ஜோ, செம செம கைஸ், அசால்ட்டாக தாண்டி வந்துட்டோம். என்ன பண்ணோம்? ஓகே ஓகே ஓகே, ஒயிட்டில் மட்டும் போகணும்னு நினைக்கிறேன் கைஸ். கேம் பற்றி நமக்கு சேர்த்து தெரில. ஓகே ஓகே ஓகே, ஒயிட்டில் இறங்கிட்டேன். ஓகே கைஸ், ஒயிட்டில் மட்டும் இறங்கி போகணும். ஐயோ ஐயோ ஐயோ, ரொம்ப கஷ்டம் ஐயா கைஸ், ரொம்ப கஷ்டமாக கொடுத்துருக்கானுங்க. சரி ஓகே, உங்களுக்காக டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரி. ஓகே ஓகே ஓகே, தாண்டி அடி கைஸ், ரொம்ப கஷ்டம். துரு துரு துருன்ட்டு அவ்வளோதான் கைஸ், முடிச்சிட்டோம். சிம்பிள் சிம்பிள், இது தின்னுக்கிட்டே இருக்கும், நம்ம ஜெயிச்சிடலாம் கைஸ். ஓகே கைஸ், ப்ளே மாசாக்கா ப்ரோ கைஸ், ப்ரோ கைஸ். சொல்ல போனால் இந்த ரோப்ளாக்ஸ்லாம் பிசி விளையாட கைஸ் ஈஸியாக இருக்கும். மொபைலில் விளாண்டா ஒரு மாதிரி ரொம்ப கண்ட்ரோல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் பிசியில் விளாடும் போது அந்த ஃபீலிங்கே இருக்காது கைஸ். ஒரு மாதிரி வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்கும். பாருங்களேன், நம்ம பாட்டு டங்கு டங்குன்னு ஸ்பேஸ் பட்டனை போட்டு ஸ்பீடாக போயிடலாம். சும்மா சொன்ன ஈஸியாக தான் இருக்கும். இதை பார்த்தா ஐயோ என்னையா இது வித்தியாசமாக இருக்குது கைஸ். க்ளவுடே பார்க்க வித்தியாசம். ஐயோ போய் முட்டியிருப்பேன். ஓகே, இப்போ நம்ம க்ரீனில் மட்டும் ஜம்ப் பண்ணி போனோம். இதில் அப்படிலாம் கிடையாது, இந்த டப்பா மேலே ஏறி குதிச்சு போனாலே போதும். ஓகே, கீழே இருந்து நம்ம கூட வந்த ஒருத்தர் நம்ம தள்ளி விட்டோம் கைஸ். சரி பரவாயில்ல விடுங்க.
Jump jump. Okay okay okay. என்னையா கேமுக்கு ஸ்பீட் பிரேக்கர், இந்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி நம்ம மோத்து போட்டு அந்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இதில் ஏதோ பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் படாமல் குதிச்சு குதிச்சு போகணும். கைஸ் இங்கே பாருங்க, மோஸ்ட் ஆஃப் the கேம்ஸில் பேரை மட்டும் மாற்றி உள்ள இருக்கிற கேரக்டரை மாற்றி மொட்டை கேமே ஒரே மாதிரி வச்சு பண்ணுறானுங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த பேரி பிரிசன், இந்த சூப்பர்மேன் பிரிசன், இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் நீங்கள் ரோப்ளாக்ஸில் பார்த்தாலே தெரியும். பேரி பிரிசன்னு போங்களேன், ஸ்கேரி பேரி, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வரும். அவங்க கூட பேசி பேசி நான் மிஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்க ப்ரோவாக ஆடுறேன். ஓகே வந்துட்டோம். குதி குதி குதி. ஐயோ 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 கைஸ், அவன் கால் பட்டு முட்டிக்கிச்சு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், நானே தான் போய் முட்டிக்கிட்டேன்.
கட் பண்ணுறது இதெல்லாம்.
இப்போ பாருங்க கைஸ், வந்துட்டேன். ஏங்க கடுப்பாகுதுங்க.
இதுதான் கட் பண்ணுறது எத்தனை வாட்டி.
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, ரொம்ப கஷ்டம் ப்ரோ. இங்கே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒன்று விட்டானுங்க மாதிரி ஆயிடுச்சு. இது ஜம்ப் பண்ண மாதிரி சாப்பிட்றேன்யா. It's makes me very angry guys. You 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 guy, எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நேரம் போக போகுது. அதனால few minutes later or few hours லேட்டர்னு title கார்டை போட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். கைஸ் தாண்டிடுச்சு கைஸ். கைஸ் வெற்றிகரமாக ரொம்ப நேரம் செவரல் டைம்ஸ்லாம் போட்டு எப்படியோ தாண்டிட்டேன். ஐயோ ரொம்ப தூரம் போக முடியாது. அவ்வளோ கைஸ், டோரேமான் தலை மேலே ஏறி எப்படியோ வந்தாச்சு. இங்கே பாருங்க ரெயின்போ படிக்கட், ரெயின்போ ஸ்டேர் கேஸ் மேலே ஏறி போனால் என்ன தெரிய போகுதுன்னு தெரில. அவ்வளோதான் கைஸ். இப்போ பிளானட் வச்சிருக்கானுங்க பார்த்தீங்களா. ப்ரோ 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 கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள் ப்ரோ எங்கே போச்சுன்னு கேட்டிங்கன்னா கைஸ், அதெல்லாம் இல்லை, சும்மா சொல்கிறது தான். ஓகே வாங்க, எப்படியோ கஷ்டப்பட்டு நம்மளே ஏறிட்டு இருக்கோம். நீங்கள் இதுக்காக பண்ண வேண்டியது நம்ம சேனலை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க கைஸ், அது மட்டும் போதும் நம்ம சேனலுக்கு. இப்போ என்ன லைக் மட்டும் போடுமானா உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தினமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நம்மளோட வீடியோ டாங் டாங்கன்னு வந்துடும் கைஸ். நம்ம வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, ஏன்னா தொண்டை ரொம்ப அடைச்சிக்கிச்சு. மோட்டு பட்டுலேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஐயோ ஐயோ, அதான பார்த்தேன், என்னடா ப்ரோவாட்டு இருந்தேனேன்னு. கேம் கிளிச் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன் கைஸ். கேம்லாம் கிளிச் ஆகல, கை தான் கிளிச் ஆயிருக்கு. பாருங்க, இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இப்போ. டேய், இது பைத்தியம் பைத்தியம் கைஸ். எனக்கு முன்னாடி ஒருத்தன் இருக்கா பாருங்க, ரொம்ப நேரமா நிற்கிறான். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் கைஸ், முடிச்சிட்டேன் கைஸ். ஐயோ ஐயோ, பால் மேலே தானே லேண்டானே. ரொம்ப கஷ்டப்பட்டு பால் மேலே லேண்ட் பண்ணேன், திருப்பி போட்டானுங்க. இது எவ்வளோ பிரச்சனை தெரியலையா. அவ்வளோதான், அவ்வளோதான். ப்ளூ ப்ளூ ப்ளூ, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. Guys guys guys, white white white. அவ்வளோதான் கைஸ், தாண்டிச்சு. ஐயோ ஐயோ, என்னையா பண்ணுறீங்க நீங்கள்? மேகத்தெல்லாம் கூப்பிட்டு வரீங்களையா? அதான் இவ்வளோ மேகம் இருக்கு கைஸ். இது மேகமா இல்லை கைஸ், ஏதோ ஒரு கவரில் காத்தடைச்ச மாதிரி இருக்கு. ஏனே இப்படி பண்ணுறீங்க? ஐயோ கைஸ், எப்படி தான் இதை கிராஸ் பண்ண போகிறேன்னு தெரியல. இங்கேருந்து இங்கே குதிக்கிறது சாத்தியமே இல்லை இது. ஐயோ, எப்படி தான் ஏன் போனோம்? ஓகே கைஸ், இப்போ பாருங்க, இது ரெட்டில் ஒரு வாட்டி எதில் இதில் போயிருக்கோம் சரியா தெரியல. ஐயோ அம்மா ரெண்டேன். ஐயோ, ரெட்டும் இல்லை, க்ரீனும் இல்லை, எல்லோவும் இல்லை. அப்போ அந்த லாஸ்ட்டில் இருக்கிற இதுதான் நினைக்கிறேன். என்னைய சுட்டிக்கிட்டே இருக்கேன். ப்ளூ ப்ளூ, அவ்வளோதான், அவ்வளோ. இப்படி தான், இப்படி தான் கைஸ். ஐயோ, இப்போ என்ன தெரியலையே. ப்ளூவு பேட் ஞாபகம் வச்சுக்கணும் கைஸ், அப்போ தான் போக முடியும். ப்ளூக்கு அப்புறம் ரெட்டு வச்சிடலாமா, இல்லை ப்ளூலேயே போகலாமா? ஐயோ, அப்போ ரெட்டு இல்லை க்ரீனு, ரெண்டுத்துல தான் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க கைஸ், ரெட்டு இல்லை க்ரீனில் தான் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். இப்போ நான் போகிறத மட்டும் பாருங்க. ஃபஸ்ட்டு க்ரீனை சூஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ரெட்டா க்ரீனா? ரெட்டு, அவ்வளோதான் ரெட்டு. இப்போ எல்லோ ட்ரெஸ் பண்ணலாம் நினைக்கிறேன் கைஸ். பக்கா கைஸ், எப்படி கண்டுபிடிச்சி எனக்கே தெரில. நான் பாட்டுன்னு போனேன், இந்த கலர் டிஃப்ரென்ஷியேட் தெரிஞ்சு அதை வச்சு போனால் கரெக்ட் ஆயிடுச்சு. ஓகே ஓகே ஓகே, இது கேப் கொஞ்சம் பெருசாகிற மாதிரி தெரில. ஓகே, ஐயோ jump jump guys, just miss guys. இல்லை போயிட்டு கீழே விழுந்துருப்பேன். ஓகே, திரும்பி ஏதோ பிளானட் மாதிரி பால்ஸாக இருக்காங்க. நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? டோரேமான் வீடு ஃப்யூச்சரை தாண்டி என்னையா பண்ணுறீங்க?
இது டோரேமான்ட்ட கேட்டிருந்தா அவனே ஒரு பேம்போ காப்டர் கொடுத்துருப்பான். அதை போட்டு நான் பாட்டுன்னு ஸ்பீடாக இருப்பேன். இப்போ நோபிட்டாவை பிடிக்க சொல்லி இவ்வளோ தூரம் எனக்கு சொன்னீங்களா? ஒருவேளை இந்த கேமோட எண்ணில் டைம் மிஷின் இருக்குமோ? ஏ வாங்க நம்ம டைம் மிஷினை பார்க்கலாம் கைஸ். நம்மளும் டைம் மிஷினை பார்த்தா முதல்ல இந்த கேமை இப்போ நாங்கள் செத்ததெல்லாம் முதல்ல மாற்றி பர்ஃபெக்டாக ஒரே இதில் முடிக்கிற மாதிரி முடிச்சிடும் கைஸ். கேமில் பார்த்தோன்னா ஐயோ அம்மா கைஸ். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, கரெக்டாக போகிறேன். ஒரே அடியில் முடிச்சுட்டு வந்துடுறோம். ஜம்ப்பு ஜம்ப்பு, அவ்வளோதான் அவ்வளோதான், முடிக்க போகிறோம் guys. Just one wall jump. Doraemon வாயில லேண்டு கைஸ். ஓகே, ஒரே ஃபோட்டோ வச்சு எத்தனை நாள் தான் ஓட்டுவீங்க கைஸ்? நருட்டோ ஃபேன்ஸ் யாராச்சும் பார்க்குறீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டோரேமான் ஃபேன்ஸாக இருந்தீங்களா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்சன் ஃபேனாக இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க கைஸ். கீப்பர் என்ன பண்ணும்? வெறி ஐயோ போயிட்டு கைஸ், பின்னாடி போயிட்டே இருக்கு. சீக்கிரம் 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 ஓடு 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 ஜம்ப்பு. அது நான் உஷாராக வச்சிருக்கேன். ஐயோ ஐயோ சின்ன கம்பியில் ஓட வரானுங்க. இதெல்லாம் வந்து பேரியில் பண்ணணுங்க. ஆமாம் ஆமாம், பேரியில் இதை தாங்க யூஸ் பண்ணுவானுங்க. பேரி இல்லை, பேரி இல்லை, ஒன்னோட அந்த ஐஸ்கிரீம் மேனு. அதுவும் ரோப்ளாக்ஸில் ஒரு ஐஸ்கிரீம் மேனு, அது க்ரோன் இது இருக்குது. அந்த கேம் பிளே வேணாலும் சொல்லுங்கள், அதுவும் நல்ல கேம், சூப்பராக இருக்கும். அது கேம் பிளேவும் நான் உங்களுக்காக போடுறேன். அதுக்கு தான் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு சின்ன லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் தான் கைஸ். அதை மட்டும் பண்ணுங்கள் போதும். நாளைக்கு வேணா கூட நான் அந்த வீடியோ போடுறேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் சூப்பர்மேன் பிரிசன் எஸ்கேப் இருக்குது கைஸ், அதை முடிச்சிடலாம். அப்புறம் ரோப்ளாக்ஸை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வேறு கேமுக்கு தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகலாம் கைஸ் பிசியில். ஓகே முடிச்சிட்டோம். Congratulations you want. போகணும், எவனும் உட்கார சொல்ல குதிரா. ஓகே ஃபயர் பாத், அது என்ன ஃபயர் பாத்? ஏய் என்னைய மாற்றிக்கிட்டேன். ஐயோ glitchy glitchy guys, glitchy guys. ஏ பரவாயில்ல வந்துருவோம் மேலே. ஃபயர் பாத்லாம் ஒன்றும் வேணாம். எல்லாம் முடிச்சு விட்டீங்க போங்க. இவங்க மேலே போயிடலாம். வந்துச்சு வந்துருச்சு. அதுதான் கைஸ் டோரேமானோட அண்டா வாய் இருக்கு. கீழே வந்து இது தொப்பிலாம் கொடுத்துருக்கானுங்க. ஓகே கைஸ் செம்மையா இருக்குல்ல. எனக்கு என்னவோ இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே இப்போ எதுக்கு இது? அவ்வளோதான் கைஸ், டோரேமானோட வாயில வச்சு முடிக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க கைஸ். Thanks for வாட்சிங் கைஸ்.